نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ارفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். இந்த உயர்ந்த மஜ்லிஸில் பங்கேற்றிருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய ஹசரத் கிப்லா அவர்கள், அசாத்திதே கராம்கள், உலமா இழாம்கள், வருகை தந்திருக்கக்கூடிய சங்கைக்குரிய மார்க்க அறிஞர்கள் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை, மஜ்லிசுல் மதாரிஸுல் அரபியா, தமிழக காசிகள் கூட்டமைப்பு உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்த மாண்பார்ந்த அங்கத்தினர்கள் அத்தனை பேருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேரருளால் தமிழக அரசனுடைய காசியாக நியமிக்கப்பட்டு அவர்கள் பொறுப்பேற்றதனுடைய பின்னணியில் ஒரு அறிமுகத்தையும் பாராட்டு விழாவையும் நடத்தி கொண்டிருக்கிற சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய இந்நிகழ்வில் பங்கேற்று தங்களுடைய பணிகள் சிறக்க சமுதாயத்தினுடைய ஒத்துழைப்பை கோருகிற இடத்தில் எங்களுடைய ஆசிரிய பெருந்தகை அல்லாமா ஹசரத் கிப்லா தாமத் பரக்காத்துஹும் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். ஹசரத் அவர்களை பற்றி எனக்கு முன்னாலே பேசியவர்களெல்லாம் நிறைய எடுத்துச் சொன்னார்கள். புதிதாக இல்லாவிட்டாலும் அதையெல்லாம் வழிமொழிகிற ஒரு அடிப்படையில் ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம் நான் சொல்லி அமைகிறேன். அல்லாஹுவின் பேரருளால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஆல்மோஸ்ட் நம்மெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஹசரத் மௌலவி ஆலிம் பட்டம் பெற்றவர்கள்.
அதற்கு பின்னால் உயர்கல்வி எல்லாம் முடித்து கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலேயே பாக்கியாத்தினுடைய உஸ்தாதாக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். அறுபத்தி எட்டில் தொடங்கி ஏறத்தாழ ஐம்பது வருடத்தை தாண்டுகிற ஒரு சூழ்நிலையில் இன்றளவும் கல்வி பணியிலே இருக்கிறார்கள். முஃப்திகளுக்கு உயர் வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் எடுக்க வாரத்தில் ஒரு முறை சிறப்பு வகுப்புக்காக வேலூர் பயணப்படுகிற அதே சூழலில் இப்போது தமிழக அரசால் கசாவத்தினுடைய மிக முக்கியமான பணியும் ஹதரத் அவர்களிடத்திலே தரப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஹதரத் அவர்கள் கடையநல்லூர் பேட்டையை சார்ந்தவர்கள். கடையநல்லூர் பேட்டை முழுக்கவே ஹனஃபி மதுஹபை சார்ந்த பெருமக்கள் வாழக்கூடிய இடம் அது. பிறப்பாலேயே ஹதரத் அவர்கள் ஹனஃபி. ஆங்காங்கே வாட்ஸ்அப்பிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற சில பேர் இவங்க ஷாஃபி, அவங்க ஹனஃபி, இவங்க மாலிகி என்றெல்லாம் நிறைய தவறான செய்திகள் எழுதுகிறார்கள். அந்த செய்திகளுக்குள்ளும் நான் போக விரும்பவில்லை, அதற்கு பதில் கொடுக்கவும் விரும்பவில்லை, அந்த பிரச்சனைகளை பெரிதாக்கவும் நாம் விரும்பவில்லை. ஹதரத் அவர்களுக்கு எல்லா தகுதிகளுக்கும் முன்னாலே நீண்ட கால அனுபவம் ஹதரத் அவர்களுக்கு உண்டு. மார்க்க தீர்ப்பு வழங்குவதில் நாற்பது ஐம்பது ஆண்டு கால அனுபவம் என்பது இன்றைக்கு தமிழகத்தில் தேடி பிடிக்க வேண்டும். ஆல்மோஸ்ட் ஆட்கள் இல்லை. ஏன் இவர்களை காசியாக்க வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு பதிலும் அதுதான். இது போன்ற நாற்பது ஐம்பது வருஷம் ஃபத்வாவிலே அனுபவம் பெற்ற யாராவது இருந்தால் அவர்கள் கொண்டு வந்து நிறுத்தினால் கூட தாராளமாக பரிசீலிக்கலாம். அப்படி யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில் தகுதியை தேடி தலைமைகள் வருவது போல் தானாக வந்து அமைய பெற்றிருக்கிறது. யாரோ நினைத்து கொள்ளுவது போல யாரையாவது பிடித்து பதவி வாங்கி விடுவது என்கிற அடிப்படையில் அல்ல, நூத்துக்கு நூறு சதவீதம், தொண்ணூத்தி ஒன்பது அல்ல, நூத்துக்கு நூறு சதவீதம் கல்வி தகுதியும் ஞானமும் பேணுதலும் ஒரு இடத்தில் இருக்கிற போது அவர்கள் தாராளமாக அந்த பதவிக்கு தகுதியானவர்கள். அந்த அடிப்படையில ஹஜ்ரத் கிப்லா அவர்கள் இந்த பணிக்கு முழு தகுதியானவர்கள். தங்களுடைய ஐம்பது ஆண்டு கால பாக்கியாத்தினுடைய வரலாற்றில் பெருமக்களை எல்லாம் பார்த்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழிலே இருந்து பணியும் செய்திருக்கிறார்கள்.
கண்ணியத்திற்குரிய பாக்கியாத்து சாலிஹாத்தினுடைய முன்னாள் முதல்வர்களான சலஃபு சாலிஹீன்களாகிய உத்தமபாளையம் அபூபக்கர் ஹதரத் பாகவி நவரல்லாஹு மர்கதஹு அவர்கள், அல்லாமா ஃபதுஃபரி ஹதரத் அவர்கள் நவரல்லாஹு மர்கதஹு, அல்லாமா ஷேக் ஹசன் ஹதரத் பாப்பனசேரி நவரல்லாஹு மர்கதஹு, சங்கைக்குரிய இங்கே இருக்கக்கூடிய அநேகமான உலமாக்களின் ஆசிரியர் பெருந்தகை கமாருத்தீன் ஹசரத் கிப்லா நவரல்லாஹு மர்கதஹு, ஒன்றிரண்டு ஆண்டுகளுக்கு முன் நம்மை பிரிந்து சென்ற பி எஸ் பி ஜைனுல் ஆபிதீன் ஹசரத் கிப்லா நவரல்லாஹு மர்கதஹு, இவர்கள் அத்தனை பேரோடும் இவர்கள் பணிபுரிந்திருக்கிறார்கள். இந்த பெருமக்களோடெல்லாம் இருந்து பணிபுரிந்து அவர்களின் அனுபவங்களை பெற்று அவர்களுக்கு பின்னால் அவர்களில் சிலர் ஹயாத்தோடு இருக்கிற போதே பாக்கியாத்தினுடைய முதல்வராகவும் பொறுப்பேற்று பதவி வகித்த ஒரு காசிக்கான எல்லா தகுதிகளும் முழுமையாய் நிரம்ப பெற்ற ஒரு சூழ்நிலையில்தான் உலமாக்களும் சரி, காசிகள் கூட்டமைப்பானாலும் சரி, ஜமாத்துல் உலமாவானாலும் சரி, இவர்களை காசியாக அங்கீகரிக்கிறோம். பல்வேறு விதமான விமர்சனங்களையும் தாண்டி ஹதரத் அவர்களிடத்தில் ஓதிய பெருமக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லாத மாவட்டம் இல்லை. கேரளாவிலும் ஆல்மோஸ்ட் அதே போலத்தான். அவர்களுடைய மாணவர்கள் இல்லாத கேரளாவினுடைய மாவட்டங்கள் இல்லை. சவுத் இந்தியாவினுடைய ஏராளமான உலமாக்களுக்கு ஆசிரிய பெருந்தகையாக திகழ்கிறார்கள். புகாரியினுடைய இரண்டாம் பாகம் கிதாபுல் மகாசி, கிதாபு தப்சீர் போன்றவைகளை நாங்கள் ஹசரத்திடத்தில் ஓதினோம். ஏழு ஜும்ராவிற்கு பிறகு பாக்கியாத்தினுடைய எட்டாவது ஒன்பதாவது ஜும்ராவில் ஃபாசில் ஓதுகிற போது நாங்கள் ஹதரத் அவர்களிடத்தில் அபூதாவூத் கிதாபை ஓதினோம். ஷரஹு மஆனில் ஆசார் தஹாவி கிதாபை ஹதரத் அவர்களிடத்தில் ஓதினோம். எங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய கிதாபுகளை சிஹாசித்தாவை எல்லாம் பாடம் நடத்திவிட்ட ஒருவர், என்னை பொறுத்தவரை சொல்லுகிறேன், தலைமை காசி என்கிற பதவி இவர்கள் பெற்றிருக்கிற கல்வி ஞானத்தில் அஞ்சு பர்சன்ட்டுக்கு கூட அது தகுதி இல்லை. அந்த பதவியை விட பன்னூறு மடங்கு இவர்கள் தகுதியானவர்கள் என்பதற்காகத்தான் இங்கே இதையெல்லாம் சொல்லி வருகிறேன். நாங்கள் பார்த்த வரையில் கடைசி ஃபாசில் பட்டம் பெறக்கூடிய ஆண்டு வரைக்கும் முத்தவல் மாணவர்கள் சுமார் நூத்தம்பது நூத்தி அறுபது பேர் ஒரு கிளாஸில் அமர்ந்திருப்பார்கள். பாக்கியாத்து சாலிஹாத்தில் பாடத்திற்கு வந்து அமருகிற ஹஜரத் அவர்கள் ஒரு நாள் கூட சம்மணம் போட்டு உட்கார்ந்து நாங்கள் பார்த்ததில்லை.
மண்டி போட்ட வண்ணம் தான் புகாரி ஓதி கொடுப்பார்கள், மண்டி போட்ட வண்ணம் தான் அபூதாவூத் ஓதி கொடுப்பார்கள். தவறுக்கு என்று சொல்லுகிறோமே, அந்த இருப்பை தவிர கொஞ்சம் ஆயாசமாக அமர்ந்து கொண்டோ, நன்றாக அப்படி சாய்ந்து கொண்டோ, வயதோ மூப்போ காரணம் கருதி காலை நீட்டிக்கொண்டோ இந்த அமைப்புகளிலே கூட ஹஜ்ரத் அவர்கள் பாடம் நடத்தி நாம் பார்த்ததில்லை. சில பேர் சொல்லுகிறார்கள், ஹஜ்ரத்துக்கு ரொம்ப வயசாயிருச்சோ. கல்வியை பொறுத்தவரை வயது கூட கூடத்தான் அது மெருகேறும். கல்விக்கு கரை இல்லை. நாம் தானே பேசுகிறோம். சங்கைக்குரிய கௌதுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரகுல் அசீஸ் அவர்கள் அவர்களுடைய காதிரிகளை உருவாக்குகிற போது பக்தாதினுடைய அவர்களின் மதரசாவில் அவர்கள் ஹதீஸ் பாடம் நடத்துகிற போது தொண்ணூறு வயசுக்கு மேல, தொண்ணூறு வயசுக்கு மேல் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லா அவர்கள் பாடம் நடத்துவது சிறப்பென்று பேசினால் பிறகு தத்ரீசுக்கும் இஃப்தாவுக்கும் கலாவத்துக்கும் வயது வரம்புகள் எங்கிருந்து வரும்? அன்பானவர்களை, நான் சொல்ல வருவது, காசியாக இவர்கள் நியமிக்கப்படுவதற்கு பின்னால் இருக்கிற பல்வேறு விஷயங்களை தாண்டி தமிழ் முஸ்லிம் சமுதாயத்தை, தமிழகத்திலே வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களையும் கேட்க வருவது நீண்ட கால கல்வியின் அனுபவம், கிதாபின் அனுபவம், கலாவத்தின் அனுபவம், ஃபத்வாவின் அனுபவம், ஆலிம்களை உருவாக்கிய அனுபவம் உள்ளவர்கள் யாராவது இருந்தால் தாராளமாக முன்வாருங்கள். அவர்கள் அந்த பதவிக்கு தகுதி என்று கூட வைத்திருக்கலாம். கலாவத்தினுடைய நிபந்தனைகளில், ஷுரூத்துகளில் மூன்று செய்திகளை முக்கிய முக்கியமாக எழுதுவார்கள். எங்கோ இருப்பதை சொல்லவில்லை, மாரிஃபுல் குர்ஆன்ல முஃப்தி ஷஃபி சாப் அவர்கள் கூட எழுதுவார்கள். ரொம்ப முக்கியமானது மூணு கலாவத்துக்கு அம்சம். ஒன்று, முதல்ல கல்வி ஞானம். நான் இவ்வளவு நேரம் அதை பற்றி பேசியிருக்கிறேன். கல்வி ஞானம். ரெண்டாவது பேணுதல் மிக்க வாழ்க்கை. மூணாவது பிறரிடம் கையேந்தாத வாழ்வு. இந்த மூணும் ஹஜரத் அவர்களுக்கு பள்ளிவாசலில் என்று சொல்லுகிறோம், இன்றைக்கு வரையும் இது சொந்தம். கல்வியிலே அவர்கள் இவ்வளவு ஆலிம்களை உருவாக்கியவர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். பேணுதலில் அவர்கள் பால்ய காலத்திலிருந்து எப்படிப்பட்ட பேணுதலிலே இருக்கிறார்கள் என்பதையும் இங்கே பேசிய பெருமக்கள் எல்லாம் உங்களுக்கு சொன்னார்கள். மூணாவது, யாரிடத்திலேயும் கையேந்தாத தேவையாகாத வாழ்க்கை. நாம் அறிந்தவரை எந்த பணக்காரனோ அல்லது பசை உள்ளவர்களிடமோ ஏதேனும் ஒரு ஆதாயத்திற்காக குனிவதோ அவர்களிடத்தில் கை நீட்டுவதோ ஹஜ்ரத் அவர்களுடைய அகராதியிலேயே கிடையாது.
ஹஜரத் அவர்கள் சமயங்களில் எங்களை போன்றவர்களுக்கு பத்து ரூபாய் ஓதுற காலத்தில் கொடுப்பது வழக்கமே தவிர ஒரு இடத்திலேயும் ஹஜரத் அவர்கள் கை நீட்டியதில்லை, கை நீட்டவும் மாட்டார்கள். இன்னொன்னு தெரியுமா, அப்படி தேவை உள்ள சூழ்நிலையில் அல்லாஹ் அவர்களை வைக்கவும் இல்லை. சொல்ல போனால் அவர்களின் குடும்பம் அல்ல, ஒரு பத்து குடும்பங்களை தேவையான செலவுக்கு கொடுக்கிற அளவுக்கு அல்லாஹ் அவர்களை வசதியாகவே வைத்திருக்கிறார். தேவையில்லாதவர்கள் என்பது கலாவத்தினுடைய முக்கியமான நிபந்தனை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தையை மேற்கோள் காட்டி மாரிஃபுல் குர்ஆன்ல ஒரு இடத்துல முஃப்தி ஷபீ சாப் அவர்கள் எழுதுகிறார்கள், லா தக்பலுல் ஹதியத ஃபஇன்னஹா ரிஷ்வத்துன், அன்பளிப்புகளை ஏற்றுக்கொள்ளாதீர்கள், ஒரு வகையிலே அது லஞ்சமே அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கவர்மெண்ட்ல உள்ள ஆளுநர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதுனாங்களாம். அன்பளிப்பு வாங்காதீங்க, அதிகார வர்க்கத்திலே உள்ளவர்களுக்கு தரப்படுகிற அன்பளிப்புகள் கூட லஞ்சம்தான் என்ற கருத்து கலாவத்துக்கு ரொம்ப பொருந்தும். பெரும்பாலும் முன்பின் தெரியாத யாரிடத்திலேயும் அவர்கள் ஹதியாவை ஏற்கவில்லை, ஏற்பதில்லை. இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சொல்லுக்கு விளக்கம் எழுதக்கூடிய முஃபஸ்ஸிரீன்கள் இப்படியும் சொல்லுவார்கள், கலாவத்து பதவிக்கு முன்னால் யார் அன்பளிப்பு கொடுத்தார்களோ விருந்து கொடுத்தார்களோ அதை கலாவத்துக்கு பிறகும் ஏற்கலாம். புதிதாக கலாவத்திற்கு வந்ததற்கு பிறகு காசிக்கு ஏதாவது கொஞ்சம் கொடுத்து வைப்போம், நமக்கு ஏதாவது உதவுவாரு அப்படிங்கிற அடிப்படையில கொடுப்பதை ஏற்க வேண்டாம் என்பது மட்டுமல்ல, அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அடுத்தவர்களிடத்திலே கை நீட்டக்கூடிய பழக்கம் என்பது ஹஜ்ரத் அவர்களிடத்திலே ஏற்கனவே இல்லை. சொல்லப்போனா கதாவத்தில் எல்லாம் கொஞ்சம் பிடியாகவே இருப்பார்கள். யாராவது ஃபத்வாவுக்காக வேலூர் மதரசாவில் கூட ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டால் டக்குன்னு நேரில் வந்துட்டு ஃபோனை வச்சிருவாங்க. இங்கே சென்னைக்கு அது ரொம்ப தேவை. ஏன்னா ஃபோன்லேயே எல்லாம் ஆயிரக்கணக்கான மசாலா கேட்டு முடிக்கணும்னு நினைக்கிறாங்க நம்ம ஆளுங்க. நேரில் வராமல் ஹஜ்ரத் அவர்கள் ஃபத்வா கொடுக்க மாட்டார்கள். ஹஜ்ரத் அவர்களுடைய ஃபத்வாக்களை பற்றி இங்கே நிறைய பேசியிருக்கலாம். எனக்கும் ஒரு ஓரமாக கொஞ்சோன்னு ஒரு சொட்டு தெரியுங்கிறனால இதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். ஹஜ்ரத் அவர்களுடைய அன்பால் பாக்கியாத்தில் முத்தவல் ஓதும் போது பிறை அது முத்தவல் அவ்வல்ல சாணியில் இந்த ஃபத்வா ஹசரத்து சொல்கிறப்ப அதை ஹசரத்து சுருக்கமாக சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் விரிவுபடுத்தி கண்ணியத்திற்குரிய மர்ஹூம் சதகத்துல்லா பாக்கவி ஹசரத் அவர்கள் நவரல்லாஹு மர்கதஹு அவங்க எழுதுவாங்க. அதுக்கப்புறம் ஃபத்வா நோட்டுன்னு ஒன்று இருக்கும், அதில் அந்த ஃபத்வாவை முழுசாக எழுதணும். கேள்வி இது, பதில் இது அப்படின்னு போட்டு எழுதி ஹசரத்திட்ட கொண்டு போய் கொடுத்து கையெழுத்து வாங்கணும். அதுக்கு நூற்றம்பது ரூபா சம்பளம். அந்த வேலையில் ஹசரத்து என்னையும் போட்டிருந்தாங்க. அப்போ நூற்றம்பது ரூபா சம்பளம்.
தினந்தோறும் போக வேண்டும். ஏதாவது ஃபத்வா இருந்தால் வாங்கி அந்த ஃபத்வாவுடைய நோட்டில் அதை பதிவு செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் ஹஜரத் அவர்களுடைய ஃபத்வாக்களை எழுதுகிற வாய்ப்பை ஒரு ரெண்டு வருஷம் பெற்றிருந்த காலத்தில் அது என்ன மாதிரியான ஃபத்வாக்கள் எல்லாம் வந்தது உங்களுக்கு தெரியும். உள்ளூர் உலமாக்களால், மாவட்ட உலமாக்களால் அவ்வளவு சீக்கிரமாக தீர்க்கப்பட முடியாத முக்கியமான பிரச்சனைகள் மாத்திரம் பாக்கியாத்திற்கு வரும். அந்த பாக்கியாத்தில் அவ்வளவு நளினமாக, தெளிவாக, தீர்க்கமாக ஃபத்வாக்களை பல்லாண்டு காலம் கொடுத்தவர்கள் ஹஜரத் அவர்கள். அவர்கள் எல்லாருமே மனிதர்கள் தானே, எல்லாத்துக்கும் ஃபத்வா கொடுக்கத்தானே வேண்டும். அவரவர்களுடைய ஃபத்வாக்கள் இப்படி கொடுத்துட்டாங்க, அப்படி கொடுத்துட்டாங்க என்றெல்லாம் பேசப்படுகிற விமர்சனங்கள் அனைத்தும் நான் தனித்தனியாக குறிப்பிட விரும்பல. வாட்ஸ்அப்புகளில் நிறைய வாந்தி எடுக்கப்படுகிறது. அத்தனையும் பொய் என்பதை நான் தெளிவோடு ஒரே வார்த்தையிலே முடித்துக் கொள்ளுகிறேன். ஹஜரத் அவர்கள் ஐம்பது வருஷ பாக்கியாத்தினுடைய மஸ்லக்கிற்கு சொந்தக்காரர்கள். திடீர்னு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தினுடைய கொள்கை பிடிப்பெல்லாம் இல்லை, ஐம்பது ஆண்டுகளாக இருந்தவர்கள். பாக்கியாத்திற்கென்று இருக்கக்கூடிய எந்த விஷயத்திலேயும் ரொம்ப ஆழமாக தலை கொடுக்காத, அரபியில குலுவ் என்று சொல்லுவோமே, அவைகளெல்லாம் இல்லாத தெளிந்த நீரோடை போல உள்ள விஷயங்களுக்கு சொந்தக்காரர்கள் ஹஜரத் அவர்கள் என்பதை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அது திடீர்னு தமிழகத்தில் அங்கங்கே ஒரு சில சத்தங்களும் சர்ச்சைகளும் என்னன்னா, காசி நியமனம் அப்படின்னு ஒன்று, தலைமை காசி நியமனம்னு ஒன்று. நாற்பது வருஷம் தமிழ்நாட்டு வரலாறுல இதுவரையும் அப்படி ஒரு இஷ்யூ இல்லை. நாற்பது வருஷமா காலஞ்சென்ற சலாஹுத்தீன் அய்யூபி நவரல்லாஹு மர்கதஹு வஜால ஜன்னத்தல் ஃபிர்தௌசி மஸ்வாஹு அவங்க இருந்த வரைக்கும் இங்கே இந்த பேச்சே இல்லாதனால இப்போ புதுசாக வருது. புதுசாக ஒன்று வரும்போது அது வேகமாக சில விமர்சனங்களும் பேச்சுகளும் வரத்தான் செய்யும். பேசுவோருக்கும் அல்லாஹ் காலப்போக்கில் நல்லருளை பாலிப்பான், நல்ல தெளிவை அல்லாஹ் காட்டுவான். காசிகளாக இவங்க வந்திருக்கலாம், அவங்க வந்திருக்கலாம், அந்த அவங்க இவங்க நிறைய பேரெல்லாம் சொல்லலாம். தோற்றம் மட்டும் காசியாக இருந்தால் பத்தாது, அமைப்பிலேயும் கல்வி ஞானத்திலேயும் பேணுதிலேயும் எல்லாவற்றிலையும் காசியாக இருக்கணும். அஜர்த்து மாதிரி இன்னைக்கு ட்ரெஸ் போடுறவங்க நிறைய பேர், அவங்க அஜர்த்தாக முடியாது. ஆலிம் மாதிரி நிறைய பேர் ஜுப்பா அது இதெல்லாம் போட்டுட்டு நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு செய்தி ஞாபகத்துக்கு வருது, நான் ரெண்டு மூணு நிமிஷத்துல முடிச்சிருவேன். அப்துல் ரஹ்மான் இப்னுல் காசிம்னு ரஹமத்துல்லாஹி அலைஹி இருந்தாங்க, பெரிய கல்வியாளர். அவங்க சின்ன வயசுல அடிக்கடி சொல்லியிருக்கிறேன் உலமாக்களோடு, ஏழு வயசா இருக்கிறப்ப ஆசை வந்துருச்சான், என்னன்னு எல்லாம் நம்ம ஆலிம் ஆகணும்னு. அவங்க தகப்பனார் அரண்மனையில் இருக்கிறவர், உலமாக்கள் பூரா வருவாங்களாம். அந்த காலத்து உலமாக்கள் கழுதையில் வருவாங்க, பெரிய தலப்பா கட்டியிருப்பாங்க.
இந்த நீண்ட அபா போட்டிருப்பாங்க, இதுதான் அடையாளம். ஒருத்தர் பெரிய ஆலிமு முஃப்தி அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா, அபா போட்டிருப்பாரு, பெரிய தலப்பா கட்டியிருப்பாரு, கழுதையில வருவார். இவருக்கு அஜர்த்தானோ அஜர்த்தானோன்னு ஆசையா. அஜர்த்துமாரை கொண்டு வந்து நிறுத்திட்டு உள்ள மஷூரால உட்காந்துருந்தப்ப வெளியில உள்ள ஒரு கழுதையை எடுத்துக்கிட்டு இவரும் ஒரு அபா போட்டுட்டு இத்தா பெரிய தலப்பாவை கட்டிட்டு கழுதையில ஏறி உட்காந்துட்டார். உட்காந்து கழுதை அப்படியே ஊர் மேலே போயிட்டு இருக்கு. அவருக்கு ஒரு நினப்பு, நம்ம ஒரு பெரிய ஆலிம், நம்மளும் போயிட்டு இருக்கோம், கழுதை இருக்குது, அபா இருக்குது, தலப்பா இருக்குன்னு போயிட்டு இருக்கிறப்போ பொம்பளை இப்படி கையை காட்டிச்சான், வண்டியில லிஃப்ட் கேட்குற மாதிரி. என்னன்னா அந்த காலத்துல உலமாக்கள் கழுதையில போயிட்டு இருக்கிறப்ப இப்படி கையை போட்டா மசாயில்னு அர்த்தம், பதில் சொல்லிட்டு போங்கன்னு அர்த்தம். இந்த பையன் இப்போ வேற வேஷம் தான் போட்டிருக்காரு ஒழிய இவர் அஜர்த் இல்லை. வண்டியை நிறுத்திட்டாரு கழுதைய. அந்த அம்மா கேட்டுச்சான் கேள்வி, எந்தி மஸ் அலா. இந்த பையன் திரு திருன்னு முடிக்கிறார். அல் முஸ்தஹாலத்து கைஃப தஃஅலு ஃபீ ஸலாத்திஹா, அல் முஸ்தஹாலத்து கைஃப துஸல்லி கைஃப தஃஅலு ஃபீ ஸலாத்திஹா. தாறுமாறான இரத்தப்போக்குடைய பெண் அவள் எப்படி தொழுகுவாள்? கேள்விதான். தாறுமாறான, ரெகுலரா இல்லை, இர்ரெகுலரா இருக்குது. தாறுமாறான இரத்த போக்குள்ளவள் எப்படி தொழுகுவாள்? இந்த பையன் திரு திருன்னு முடிச்சானா, முடிச்சிட்டு அவரா மனசுல நினைச்சாராம், நல்லா போறவங்க எப்படி தொழுகுவாங்கன்னு கேட்டாவே நமக்கு சொல்ல தெரியாது. நல்ல போக்கு உள்ளவங்களை, தாறுமாறான போக்கு உள்ளவங்க எப்படி தொழுகுவாங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது? ஓப்பனா உடைச்சிட்டாரு, அம்மா நான் அஜர்த்து இல்லை, அஜர்த்து மாதிரி ஒரு கெட்டப்பு தான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு ஒன்று. அந்த அம்மா மேலே கீழே அப்படி ஏளனமா புழுவை பார்க்குற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு இந்த அம்மா சொல்லுச்சான், பக்லத்துன் தர்க்கபு பக்லத்தன். ஓ, ஒரு கழுதை இன்னொரு கழுதையில போகுதா, ஒரு கழுதை இன்னொரு கழுதையில போகுதான்னு கேட்டுச்சான். இந்த மாதிரி தோற்றத்தாலே இருப்பதல்ல, காசிக்கு தேவையான கல்வி ஞானம் வேண்டும், காசிக்கு தேவையான பணிவும் வரவும் தக்குவாவும் வேண்டும், காசிக்கு தேவையான பிறரிடத்தில் எந்த காலத்திலேயும் கை நீட்டாத தன்மை வேண்டும். ஷுரூத்துல் கலாவத் என்று சொல்லி இந்த மூன்று தன்மைகளை சொல்லுகிறார்களே, இந்த மூன்றும் நிரம்ப பெற்றவர்கள் சங்கைக்குரிய ஹஜரத் கபிலா அவர்கள். பல்வேறு தெரியாமல் செய்யப்படுகிற விமர்சனங்களை அல்லாஹ் மன்னிப்பானாக, அவர்களுக்கும் அல்லாஹ் தெளிவை தருவானாக. ஹஜரத் அவர்களின் ஜீவிய காலத்தில் ஒரு சிறந்த கதாவத்தில் முன்மாதிரியான கதாவத்தை அவர்கள் ஆற்றி காட்டுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. இந்த சபை குறிப்பாக ஹஜரத் அவர்களுடைய காசி பொறுப்பிற்காக வேண்டி மகிழ்ந்தவர்கள், பாராட்டியவர்கள், ஊக்கமளித்தவர்கள், ஒத்துழைத்தவர்கள், இன்றளவும் துவா செய்பவர்கள்.